ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, பல லட்சம் மக்களுடைய லைஃப்பை காலி பண்ணணும் அப்படின்றதுக்காக யூடியூப்பில் உக்காந்துக்கிட்டு ஒரு சில கோமாளிகள் பலவிதமான உருட்டல்கள் உருட்டிகிட்ருக்காங்க. கையில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல், எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாமல் பொய்யான விஷயத்த மக்களுக்கு பரப்பி அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணின்னு அவங்களோட மென்டல் ஹெல்த்தை வந்து ஸ்ட்ரெஸ் ஆக்கி கம்பெனி மேலே கேஸ் கொடுக்க வைக்கிறதுக்காக ஒரு கூட்டம் வந்து யூடியூப்பில் சுற்றிட்டுருக்கு. அதில் வந்து முக்கியமாக நம்ம அசோக்குடைய அல்லக்கைன்னு சொல்லக்கூடிய, எதுக்கு அல்லக்கைன்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைவித்திரியை பற்றி யாராச்சும் மைவித்திரியில் என்ன நடக்குது அப்படின்ற அந்த உண்மையான தகவலை ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா மைவித்திரிக்கு ஆதரவாளர்கள் நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அசோக் சொல்கிற விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு ஜால்ரா அடிக்கக்கூடியவங்கள நம்ம அல்லக்கைகள்னு சொல்கிறதுல ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. ஸோ அசோக்குடைய அல்லக்கை, அசோக்குடைய தீவிர பக்தன், அசோக்குடைய தொண்டன், அசோக்குடைய ஆதரவாளர், அசோக் என்ன சொன்னாலும் அது ஆமாம் ஆமான்னு சொல்லக்கூடிய ஒரு அல்லக்கை நமக்கு வந்து இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்காருப்பா. ஸோ இத்தனை நாள் பார்த்திங்கன்னா பொய்யான விஷயத்த யூடியூப்பில் சொல்லி மக்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணின்னு அவங்கள ஸ்ட்ரெஸ் பண்ணின்னு பல லட்சம், பல லட்சம் இல்லை, பல ஆயிரம் பேருடைய மென்டல் ஹெல்த்தை வந்து டேமேஜ் பண்ணின்னு பல ஆயிரம் பேருடைய வயித்தெரிச்சலுக்கு ஆளான ஒரு பர்சன். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் உங்ககிட்ட ஒரு 6 கொஸ்டின் கேட்குறேன், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த 6 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் மைவித்திரை பற்றி இதுக்கு மேலே பேசுறதில்லன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ரொம்ப நல்ல விஷயம், கையெடுத்து கும்பிடல அந்த ஒரு விஷயத்துக்காகவே. கிட்டத்தட்ட ஒரு 170 வீடியோ, 170 டைம் ஒவ்வொரு மெம்பர்ஸையும் அவ்வளோ மென்டல் ஹெல்த் டேமேஜ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பேர் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகியிருக்காங்க. உண்மையிலே கம்பெனி வந்து ஓடிருமோ, கம்பெனியில் பணம் இல்லையோ, கம்பெனி ஏமாத்திருமோ அப்படின்ற அளவுக்கு மெம்பர்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய அளவுக்கு பேசியிருக்காங்க. ஓப்பனாக சொல்லப்போனால் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை பற்றி பேசிக் நாலேஜ் இருந்திருந்தால் கண்டிப்பாக நடுநிலையாக நின்றுருப்பாங்க. உள்ளே என்ன நடந்துகிட்ருக்கு, என்ன இஷ்யூஸ் க்ரியேட் ஆகிருக்கு, எதனால் பிரச்சனை, யாரெல்லாம் பிரச்சனை பண்ணிகிட்ருக்காங்க, பிரச்சனை பண்ணுறவங்க என்ன மோட்டிவில் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களோட தாட் என்ன, அவங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ நடுநிலையாக நிற்க முடியாததுனால கம்பெனி எப்படியாச்சும் மூடணும், கம்பெனி எப்படியாச்சும் மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி பகலாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு நம்ம கௌதம் மணி. சரிங்களா? ஸோ ஒரு நல்ல விஷயம் அவர் சொல்லியிருக்காரு. 6 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் வந்து மைவித்திரை பற்றி பேச மாட்டேன்னு ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஸோ இதை வந்து மக்கள் எல்லாருமே வரவேற்கிறாங்க. யூடியூப்பில் மைவித்திரை பற்றி டெய்லி அப்டேட்ஸு, டெய்லி என்ன நடந்துகிட்ருக்குன்னு தெரிஞ்சிக்கக்கூடிய மெம்பர்ஸ் வந்து முக்கால்வாசி பேர் பார்த்திங்கன்னா பொய்யான விஷயத்தை கேட்டு சஃபர் ஆகிட்ருக்காங்க. அவங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு வந்து டேமேஜ் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த நேரத்தில் இவர் வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படின்னா வரவேற்கத்தக்கது. இன்றைக்கி மரியாதையாகவே பேசலாம். சரிங்களா?
மொதல் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி மேலே ஸ்டார்டிங்கில் ஒரு கேஸ் போட்டாங்க, Chits and Trust Act, banning of unregulated deposit scheme அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி மேலே பொதுநல வழக்கு. ஸோ இதை வந்து கம்பெனி எம்டி அந்த கேஸ் இதுதான், சரிங்களா, கேஸ் இதுதான், நம்ம கம்பெனி இந்த கான்செப்டில் ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ அவங்க சொல்கிறதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை. நம்ம இப்போ வந்து கேஸ் போட்டிருக்காங்கன்றதுனால கவர்மெண்ட்டுக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கோம். அப்படி ஸோ கம்பெனிக்கு எந்த பிரச்சனையும் ஆகாது, எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களுக்கும் தெளிவான ஒரு டீட்டெயில்ஸ் அப்டேட்ஸ் வந்து சொன்னார். சரிங்களா? இது சொல்ல வேண்டிய விஷயம். பொதுநல வழக்கு கம்பெனி மேலே போட்ட ஒரு பொதுநல வழக்கு, மெம்பர்ஸ் எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அது அவர் சொன்னார். அது வந்து ஓகே. அடுத்தது ரெண்டாவதாக ஒரு கேஸ் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர் எல்என்டி பைபாஸில் ஸோ மெம்பர்ஸ் எல்லோரும் கூடினாங்களா, அதுக்கு வந்து அன்லாப் அசம்பிளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட அந்த அன்னைக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸான நாங்கள் வந்து கூட போகிறோம், ஸோ மெம்பர்ஸ் எல்லாம் வர போகிறாங்க, எங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அதில் பர்மிஷன் கிடைக்கல. அன்னைக்கு வந்து யாரெல்லாம் போயிட்டு பர்மிஷன் கேட்டாங்களோ அவங்க மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணாங்க. இதை வந்து சோசியல் மீடியாவில் உட்காந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? இது சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கமிஷனர் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு சின்னதாக தர்ணா போராட்டத்தில் உட்காந்தாங்க. அதில் எம்டி வந்து ரிமாண்ட் பண்ணாங்க. சரிங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா அவர் மேலே போட்ட தனிப்பட்ட வழக்கு. இது வந்து அவர் சொல்லணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பொதுநல வழக்கு கம்பெனி மேலே, ஒட்டுமொத்த கம்பெனி மேலே இருக்கக்கூடிய பொதுநல வழக்கு வெளியில் சொல்லலாம், சொல்லியிருக்காரு. தனிப்பட்ட வழக்கு. சரிங்களா? கோயம்புத்தூர் எல்என்டி பைபாஸில் கூடுனதுனால சம் மெம்பர்ஸ் மேலே, டைரக்டர்ஸ் மேலே கேஸ் ஃபைல் பண்ணாங்க. அது எல்லாமே தனிப்பட்ட வழக்கு. அதே மாதிரி கோயம்புத்தூர் கமிஷனர் ஆஃபீஸில் தர்ணா போராட்டத்தில் உட்காந்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா எம்டி மேலே கேஸ் போட்டாங்க, காவல்துறையை வேலை செய்ய விடாமல் தடுத்ததற்கு அப்படின்னு சொல்லிட்டா. சரி, அதுவும் பார்த்திங்கன்னா அவர் மேலே போட்ட தனிப்பட்ட வழக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா மக்களுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா டாக்டரேட் அவார்டு. சரிங்களா? அதுவும் பார்த்திங்கன்னா சக்தி ஆனந்தன் விஜயராகவன் சார் மேலே போட்ட தனிப்பட்ட வழக்கு. அதை வந்து சோசியல் மீடியாவில் உட்காந்து அவரோட தனிப்பட்ட வழக்கை மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவசியம் கிடையாது. It's law. அடுத்ததாக ஒரு வழக்கு பார்த்திங்கன்னா கொலை மிரட்டல் அசோக்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா கண்ணன், விஜயராகவன், அதுக்கடுத்தது சக்தி ஆனந்தன் 3 பேர் மேலே போட்ட தனிப்பட்ட வழக்கு. இது வந்து பொதுநல வழக்கு கிடையாது, தனிப்பட்ட வழக்கு. ஸோ அந்த 3 பேர் மட்டும்தான் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இதை வந்து சோசியல் மீடியாவில் என் மேலே கேஸ் போட்டுட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லணும்னு அவசியம் இல்லை, சொல்லவும் கூடாது. ஸோ இதெல்லாம் கிரிமினல் அஃபென்ஸ். சரிங்களா? சோசியல் மீடியாவில் ஒரு சில டேட்டாஸ் வந்து சொல்லக்கூடாது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு பொண்ணுங்களை கூட்டிகிட்டு போய் வச்சு ரெட் கேஸ் ஃபைல் பண்ணாங்க. அந்த ரெட் கேஸில் சம்மந்தப்பட்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்டி டைரக்டர்ஸ் மட்டும்தான் இன்வால்மெண்ட்டாக போட்டிருக்காங்க. சரிங்களா? அவங்க மேலே மட்டும்தான் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா தனிப்பட்ட வழக்கு, அவங்க மேலே போட்டிருக்கக்கூடிய தனிப்பட்ட வழக்கு. இது கம்பெனி மேலே இருக்கிற ஒட்டுமொத்த பொதுநல வழக்கு கிடையாது. இது வந்து கேஸ் அப்டேட்ஸை வந்து எம்டி சோசியல் மீடியாவில் உட்காந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. இதனால தான் பார்த்தீங்கன்னா கேஸ் அப்டேட்ஸு, அதே மாதிரி இந்த பெயில் கிடைக்கல அப்படின்றதெல்லாம் அவர் சொல்லலை. சரிங்களா? கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள் மண்டியில். ஸோ செகண்ட் கொஸ்டின், யாருக்கிட்ட இருந்து இந்த சம்பளம் வருதுன்றது, அடுத்த வாரம் வந்து எம்டி வீடியோ போடுவார்னு சொல்கிறது, இதெல்லாம் யார் சொல்கிறாங்க, எங்கேருந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வருதுன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ இது ஜஸ்ட்டு காமன் நாலேஜ். கம்பெனி எம்டிக்கு கீழே பார்த்தீங்கன்னா டைரக்டர்ஸ் இருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஜோனல் டைரக்டர்ஸு, அதுக்கு அடுத்தது அத்தாரிட்டி மெம்பர்ஸு, அடுத்தது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் அத்தாரிட்டி மெம்பர்ஸ், அதுக்கு கீழே தான் myv3 member. So அதே மாதிரி இந்த சண்டே சண்டே ஆஃபீஸ் மீட்டிங் இருக்குது, அது தெரியுமா எல்லாருக்கும்? சண்டேவில் ஆஃபீஸ் மீட்டிங் இருக்குது. அதில் அத்தாரிட்டி மெம்பர்ஸ் ஒரு சில டைரக்டர்ஸ் வந்து மீட்டிங் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில் myv3 மெம்பர்ஸோடைய டவுட்ஸு, கொஸ்டின்ஸு, அதே மாதிரி கம்பெனியில் இப்போ என்ன ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, என்ன இஷ்யூஸ் க்ரியேட் ஆகிருக்கு, அதை கம்பெனி எப்படி சால்வ் பண்ணிகிட்ருக்கு, என்ன மெத்தடில் மூவ் பண்ணிகிட்ருக்காங்க, ஃப்யூச்சர் பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ கம்பெனி எம்டி வந்து அடுத்த வாரம் வீடியோ போடுவார். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கோல்டு மெம்பர்ஸ்க்கு இன்கம் வந்து கிரெடிட் ஆக ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே மீட்டிங்கில் சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ மீட்டிங்கில் சொல்லக்கூடிய விஷயங்களை கேதர் பண்ணுறாங்க, அவங்க வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறாங்க. இதில் உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா? கம்பெனியில் இல்லாத மெம்பர்ஸ் சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடிய மெம்பர்ஸு, கம்பெனியில் இருக்கக்கூடிய அத்தாரிட்டி மெம்பர்ஸோ இல்லை சீனியர் டைரக்டர்ஸோ சொல்கிறத நாங்கள் கேட்கணும்ல, கேட்டு தானே ஆகணும். உள்ளே இருக்கிறவங்க சொல்கிறத தானே கேட்கணும் முதல்ல. ஸோ கம்பெனிக்கு வெளியே இருக்கக்கூடிய நீங்கள் என்ன சொல்கிறீங்க? 10 நாள் வீடியோ போடல அப்படின்னாலே அவர் எங்கே வெளிநாட்டுக்கு போயிட்டார் போல், அவர் காணாமல் போயிட்டார் போல் அப்படின்னு சொல்லி உருட்டிட்டு இருக்கீங்க. கம்பெனியில் உள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி வழக்கு விசாரணை போயிட்டுருக்கு. ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஏறி இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனை போய்ட்டுருக்கு, இஷ்யூஸ் போய்ட்டுருக்கு அப்படின்றது உள்ளே இருக்கிற மெம்பர்ஸுக்கு தெரியும். உள்ளே இருக்கிற அத்தாரிட்டி மெம்பர்ஸ்க்கு சொல்லிவிடுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த வாரம் வியாழன், வெள்ளி, சனி அது 3 நாள் ஏதோ ஒரு 2 நாள் பார்த்தீங்கன்னா ஒரு இயரிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஏதாச்சும் ஒரு சில பாசிட்டிவான விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா அது வந்து பர்மிஷன் கேட்டுட்டதுக்கு அப்புறமா எம்டி அவரோட யூடியூப் சேனலில் வீடியோ போடுறதா சொல்லியிருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா அத்தாரிட்டி மெம்பர்ஸ்கிட்ட இருந்து வந்த விஷயங்கள். அதே மாதிரி கோல்டு மெம்பர்ஸ்க்கு வந்து பேமெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் ஒரு சில விஷயங்களுக்காக அது வந்து பெண்டிங்கில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி இந்த வாரம் சனிக்கிழமைக்குள்ளே கிரெடிட் ஆகலாம்.
அடுத்ததாக நாலாவது என்ன கொஸ்டின் கேட்டிருக்கீங்க? இது சத்தியமாக சொல்ல போனால் கோமாளித்தனமான கொஸ்டின். பணம் போடல அப்படின்றதுக்காக தானே ரெண்டு பொண்ணுங்க வந்து கேஸ் கொடுத்தாங்க. பணம் போட்டுட்டு மெம்பர்ஸ் எல்லாருக்கும் பணம் போட்டுட்டு நாங்கள் எல்லாருக்கும் பணம் போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி டிரான்சாக்ஷன் லிஸ்டெல்லாம் காட்டிட்டு பெயில் வாங்கியிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறீங்க. வாங்கியிருக்கலாமா? முதல்ல அது கேட்குறேன். கம்பெனி மேலே Chits and Bust Act, banning of unregulated deposit ஸ்கீமில் தான் கேஸ் ஃபைல் ஆகிருக்கு. அதுக்கு உண்டான விசாரணையும் மூவ் ஆகிட்டுருக்கு. இந்த டைமில் பணம் வந்து எல்லாருக்கும் ஒரே டைமில் போட முடியுமா? விட்டுருவாங்களா? ஸோ இஓடபிள்யூவில் முக்கியமாக விசாரிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ் ஃபைல் ஆனதுனால கம்பெனியில் இது நாள் வரைக்கும் எத்தனை மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ப்ராடக்ட் சேல் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ கோடி கம்பெனிக்கு டர்ன் ஓவர் வந்திருக்கு, எவ்வளோ ஜிஎஸ்டி கட்டியிருக்காங்க, டேக்ஸ் எவ்வளோ கட்டியிருக்காங்க, ஸோ கம்பெனியோட ஒட்டுமொத்த டிரான்சாக்ஷன் இது இந்த பணம் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் தான் ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த டைமில் அப்படியே டக்கு டக்குன்னு நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போட்டுன்னு உட்காந்துட்ருக்கீங்க, உங்களுக்கு வந்து கமெண்ட்ஸ்லலாம் மெம்பர்ஸோடைய கமெண்ட்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள்லாம் வீடியோ போட்டுட்டு உட்காந்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு ஒரே செகண்டில் பல கோடி ரூபாய் டிரான்சாக்ஷன் பண்ணிவிடுவாங்களா? பண்ண முடியுமா? அதுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா? வழக்கு விசாரணை போயிட்டுருக்கு. வழக்கு விசாரணையில் போகாமல் இருக்குது அப்படின்னா கம்பெனி மேலே எந்த கேஸும் இல்லாத ஒரு டைமில் நீங்கள் வாய்க்கு வந்ததை அடிச்சு விடலாம். விசாரணை போயிட்டுருக்கு. எவ்வளோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸு, எவ்வளோ ரூல்ஸு, எவ்வளோ அலைச்சல்ஸு, எவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும், எந்த மாதிரியான நிபந்தனைகள் கொடுப்பாங்க லா சைட்லேருந்து. ஸோ இதெல்லாம் எதுவுமே தெரியாது. மொத்தமாக வாய்க்கு வந்த மாதிரி அடிச்சு விடுறது. அடுத்ததாக அஞ்சாவது கொஸ்டினா, அதுக்கு சத்தியமாக சிரிச்சுட்டேன், வயிறு குலுங்க குலுங்க சிரிச்சிட்டேன். ஆர்பிஐயில் பர்மிஷன் வாங்கணும், சிபிலில் பர்மிஷன் வாங்கணும்னு எதுக்கு சொன்னீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது கேட்டதுக்கப்புறம் சிரித்தேன். இது எம்டி சேனலில் வந்த ஒரு விஷயம் கிடையாது, டைரக்டர் சொன்ன விஷயமும் கிடையாது, அத்தாரிட்டி மெம்பர்ஸ் யாராவது சொன்னாங்களா அதுவும் கிடையாது. இது யார் சொன்னாங்க? எனக்கும் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு பர்சன் மெசேஜ் அனுப்புனார். கிட்டத்தட்ட அவருக்கு அனுப்புனவங்க, அதுக்கப்புறமா அவருக்கு மேலே யார் அனுப்புனது அப்படின்னு சொல்லி பார்த்தா மூணாவது லெக்கில் ஒருத்தர் பேசினார். சார், நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், இந்த மாதிரி myv3 ads அப்படின்னு சொல்லி ஒரு சேனலில் அந்த நியூஸ் வந்து அனுப்பியிருந்தாங்க, நான் அதை தான் எடுத்து காப்பி பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்புனேன் அப்படின்னு சொன்னாங்க. ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தா அது யாருன்னு தெரியுங்களா? ஸோ உன்னோட கூட்டாளி மீன் கம்பெனியில் இல்லாமல் கம்பெனியில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸை கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய பர்சன்ஸ். இப்போது பணம் எப்போ வரும் அப்படின்னு சொன்னால் பணம் வராது, கம்பெனியில் பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களா? கம்பெனி வந்து எம்டி ஒரு இத்தனை நாள் வீடியோ போடல, ஏன் வீடியோ போடல அப்படின்னு மெம்பர்ஸ் யாராவது கேட்டால் உன்னோட மெம்பர்ஸ் என்ன சொல்கிறாங்க? அவர் வெளிநாட்டுக்கு ஓடிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இந்த மாதிரி மக்களுக்கு குழப்பத்தை உண்டாக்குகிற உன்னுடைய மெம்பர்ஸ், சரிங்களா, கம்பெனியில் இல்லாத உன்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நீ சொல்கிறதுக்கெல்லாம் ஜால்ரை போட்டுன்னு ஆஹா ஓஹோ வாழ்த்துக்கள் சூப்பர் டெய்லியும் வீடியோ போடுங்க நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு myv3 members யாராவது ஏதாவது மெசேஜ் பண்ணால் அவங்களுக்கு பொய்யான விஷயத்த, அதுதான் கம்பெனியில் பணம் இல்லைன்னு சொல்கிறது, கம்பெனி எம்டி ஓடிட்டாருன்னு சொல்கிறது, இன்னும் ஒரு 10 நாள் அப்ளிகேஷனை பேன் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்கிறது, இந்த மாதிரி பொய்யான விஷயத்த மக்களுக்கு பரப்பக்கூடிய ஒரு பர்சன் தான் ஃபேஸ்புக்கில் கிளப்பி விட்ருக்கான், சரிங்களா? ஸோ ஃபேஸ்புக்கில் உன்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி யூடியூப்பாக இருந்தாலும் சரி, உன்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கம்பெனியில் இல்லாத மெம்பர்ஸு கம்பெனி மெம்பர்ஸை திட்டின்னு வல்கராக பேசுன்னு பொண்ணுங்களை வந்து கேவலமாக பேசுன்னு கம்பெனி எம்டியை வந்து மோசடிக்காரர் ஏமாற்றிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் இன்னும் எக்கச்சக்கமான பாடி ஷேமிங் அது இதுன்னு என்னென்னவோ சொல்கிறீங்கல்ல, அதே ஆங்கிளில் ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட்டு, நான் வந்து கம்பெனி மேலே கேஸ் கொடுக்குறேன், யாரெல்லாம் வர்றீங்க, நான் கலெக்டர் ஆஃபீஸில் நின்றுட்டுருக்கேன், யாரெல்லாம் வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டுட்ருக்காங்க உன்னோட சப்ஸ்கிரைபர்ஸ், கம்பெனியில் இல்லாத மெம்பர்ஸு. அந்த மாதிரி கிளப்பி விட்ட ஒரு விஷயம்தான் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் வதந்தி, சரியா? அது எதுனமோ அப்படி பெரிய அஃபிஷியலாக டைரக்டர்ஸோ இல்லை ஜோனல் டைரக்டர்ஸோ இல்லை அத்தாரிட்டி மெம்பர்ஸு இந்த எம்டிஏ சொன்ன மாதிரி அதை தூக்கின்னு ஓடி வந்த அது ஏன் சொன்னீங்க, அதுக்கு கரெக்டாக காரணம் கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமாக இல்லை? ஸோ லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின், சக்தியானந்தன் சாரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காரான்னு கேட்டீங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகலை, ஹாஸ்பிட்டலில் ஒரு செக்கப் போயிட்டு வந்துட்டார், சரிங்களா? அவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கேஸ் விஷயமா, இந்த வழக்கு விஷயமா பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு அலைச்சலில் இருக்கார். சரியான டைமுக்கு சாப்பாடு கிடையாது, தூக்கமும் கிடையாது, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, சரிங்களா? யூடியூப்பில் உட்காந்துன்னு நீயே மற்றவங்களுக்கு இவ்வளோ ஸ்ட்ரெஸ் கொடுத்துட்ருக்க, இவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்ருக்க, பொய்யான விஷயத்தை ஷேர் பண்ணின்னு கம்பெனி மூடணும் அப்படின்றதுக்காக இத்தனை லட்சம் உன் சேனலில் பல ஆயிரம் பேரோடைய பல ஆயிரம் பேரை ஸ்ட்ரெஸ் பண்ணிகிட்ருக்க அப்படின்னா தனி மனிதன், சரிங்களா? ஒரே ஒரு பர்சன், சிங்கிள் பர்சன், ஒரு 2 லாயரை வச்சுக்கிட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துன்னு சுற்றின்னு அவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகின்னு எப்படியாச்சும் கம்பெனி ஸ்டாண்டர்ட் பண்ணணும் அப்படின்னு போராடிட்டுருக்காரு. ஸோ அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னே கூகுள் மீட்டில் பேசும்போது அவரோட முகம் அவ்வளோ ஒரு மாதிரி வீங்கி போய் டல்லாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு சின்ன செக்கப் பண்ணிவிட்டு வந்துட்டார். ஸோ இதுதான் ரியல். ஸோ பேசுகிறதா இருந்தால் என்னன்னாலும் பேசலாம், ஆதாரம் இல்லாமல், எவிடன்ஸ் இல்லாமல், ப்ரூஃப் இல்லாமல். 150 டைம் மெம்பர்ஸோடைய மென்டாலிட்டியை டேமேஜ் பண்ணியிருக்கீங்க. எத்தனை பேர் சாபம் கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? எத்தனை பேர் வந்து கடுப்பாகி உங்கள் மேலே பேசிகிட்ருக்காங்க தெரியுங்களா? என்ன எனக்கெல்லாம் என்ன தலையில் தண்ணி, என்ன மாமனா மச்சானை ஒன்று திட்டின்னு உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு.
ஸோ கம்பெனி சைடில் தெளிவாக சொல்லிட்டாங்க, கம்பெனியை நாங்கள் மூட மாட்டோம், ஏமாற்ற மாட்டோம், கம்பெனியை மூடிட்டு இல்லை மக்களுக்கு வந்து லாஸ் ஆகிற மாதிரி நாங்கள் எந்த ஒரு சுச்சுவேஷனையும் கம்பெனி போகாத மாதிரி நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அதுக்குண்டான வேலைகள் பண்ணிகிட்ருக்காங்க. கம்பெனி மூடிட்டு போகணும், ஏமாற்றிட்டு போகணும்னு நினைக்கிறவங்க வந்து இவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகின்னு, இவ்வளோ என்னது உடம்பை கெடுத்துக்கின்னு, இவ்வளோ அலைச்சல் பட்டுக்கின்னு எல்லாம் தெரியணும்னு அவசியமே கிடையாது. ஸோ கம்பெனிக்காக எக்கச்சக்கமான விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ எடுத்து சொன்னாலும் மண்டையில் ஏறாது. ஸோ ஓப்பனாக சொல்லப்போனால் கம்பெனி சம்மந்தமே இல்லாத ரோட்டில் நின்றுட்டுருக்க, சரியா? உனக்கு கம்பெனி மெம்பர்ஸ் மேலே அக்கறை இருக்கா இல்லையான்றது தெரியாது. ஆனால் கம்பெனியில் இருக்கிற எம்டி அவருக்கு பார்த்தீங்கன்னா கம்பெனியில் இருக்கக்கூடிய எல்லா மெம்பர்ஸோடைய மென்டாலிட்டியும் புரிஞ்சு நடந்தக்கூடிய ஒரு பர்சன், சரிங்களா? மெம்பர்ஸ் எல்லோரும் பண பிரச்சனையில் இவ்வளோ சுச்சுவேஷனில் என்ன சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படின்றது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இந்த வழக்கு பிரச்சனைன்றதுனால ஏதோ ஒரு தடங்கள், ஏதோ ஒரு சிக்கலில் நின்றுட்டுருக்காங்க. அது வெளியில் எதுவும் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன். அது சொல்லலை அப்படின்றதுனால கம்பெனி வந்து 100 கோடி எடுத்துன்னு போகிறதுக்கு பிளான் போட்டுட்டாங்க, கம்பெனி மூடிடுவாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். இது வந்து ஏற்றுக்கவே முடியாது. அதுக்காக தான் எல்லோரும் வச்சு செஞ்சிட்ருக்காங்க நல்லா. அதே மாதிரி மக்கள் மேலே அக்கறை இருக்கா? சரி. அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக வந்துருக்கீங்களா? சரி. எந்த வீடியோ நீங்கள் அவேர்னஸ் கொடுத்தீங்க? ஏதாச்சும் ஒரு வீடியோ கரெக்டான ஒரு எவிடன்ஸ் ப்ரூஃப் ரெஃபரன்ஸோட நான் பேசுனது எல்லாத்துக்கும் இதுதான் ஆதாரம் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒன்றுமே கிடையாது. நீங்களாக ஏதாச்சும் ஒன்று அசியூம் பண்ணிக்கிறீங்க, நீங்களாக ஏதாச்சும் வாய்க்கு வந்ததை சொல்லிகிட்ருக்கீங்க. இது வந்து இப்போது கம்பெனியை வந்து இப்போ லாஸ்ட்டாக ஜாயின் பண்ண புது மெம்பர்ஸ் அவங்களோட மென்டாலிட்டியை டேமேஜ் தான் பண்ணும், அழுத்தத்தை தான் கொடுக்கும். எத்தனை பேர் கடை வாங்கி போட்டிருக்காங்க, எத்தனை பேர் வந்து வீட்டுக்கு தெரியாமல் வாங்கி போட்டிருக்காங்க, லேடிஸ் இருக்காங்க, ப்ரெக்னென்ட்டு, இந்த வயசானவங்க, ஹெல்த் கண்டிஷன் வீக்காக இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஸ்டெடி கண்டிஷனில் இருக்காங்க. கம்பெனி சைடில் தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக பணம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு சில நாள் அப்படி ஒரு சில வாரம்னு லேட் ஆகிட்டுருக்கு. மெம்பர்ஸ் எல்லோரும் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்காங்க. ஆனால் அந்த நேரத்தில் அந்த கேப்பை யூஸ் பண்ணின்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கேஒய்சி எல்லாம் சும்மா அவங்கக்கிட்ட பணம் இல்லை, பணம் எல்லாம் தரமாட்டாங்கன்னு சொல்கிறீங்க. ப்ரூஃப் இல்லாமல், எவிடன்ஸ் இல்லாமல், ஆதாரம் இல்லாமல். 2 லட்சம் பேர் க்ரௌண்டில் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மாதம் 200 கோடின்னு போட்டாலும் 800 கோடி கம்பெனிக்கிட்ட இல்லை, அதனால் பணம் போட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ கம்பெனியில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க, எந்தெந்த பிளானில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ இப்போ வந்து அமௌண்ட் கம்பெனி வந்து கொடுக்கணும், கம்பெனியோட பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது, எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாமல் மொத்தமாக கம்பெனியில் பணம் இல்லை, கம்பெனி தரமாட்டாங்க, கம்பெனி மூடிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொன்னால் உள்ளே இருக்கிற மெம்பர்ஸோட மென்டாலிட்டியை நினச்சி பாருங்கள். மக்களுக்கு நல்லது பண்ணுறதா இருந்தால் தயவு செஞ்சு ஒதுங்கி நின்று வேடிக்கை பாருங்கள், சரிங்களா? கம்பெனி மேலே வழக்கு போயிட்டுருக்கு.
பணம் போடுறது லேட் ஆகுது, சம் சிக்கல்ஸ் இருக்குது, சரிங்களா? அதனால் டிலே ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு அவ்வளோ அக்கறை இருந்துச்சு அப்படின்னா தீர்ப்பு வந்ததுக்கப்புறமா வீடியோ போடுங்க. கம்பெனி வந்து பேக்குன்னு சொன்னதுக்கப்புறம் நான் அப்போவே சொன்னேன் தானே, நான் அப்போவே சொன்னேன் தானே, கேட்டிங்களா அப்படின்னு அன்னைக்கு வந்து நீங்கள் பேசுங்க. பிரேம் போட்டு ஒட்டிகிட்டு இருக்கீங்க, myv3 scam, myv3 scam, myv3 மோசடி அப்படின்னு சொல்லிட்டு காலையில் தூங்கி எந்திரிச்சு வீடியோ போடுறீங்க, நைட்டான வீடியோ போடுறீங்க, யாரோ ஏதோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புறது அதை எடுத்து வச்சுன்னு வீடியோ போடுறீங்க, யாராச்சும் கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதெல்லாம் அஃபிஷியல் நியூஸாடா, அதெல்லாம் எடுத்து வச்சுன்னு வீடியோ போட்டுருக்கீங்க. ஒவ்வொரு டைம் myv3 members video பார்க்கும்போதும் சப்பர் தான் ஆகுறாங்க, என்ன தான் சொல்கிறாங்க என்ன தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மக்களுக்கு நல்லது பண்ணுறேன் அப்படின்னு ஒரு சின்ன மென்டாலிட்டி இருந்தாலும் சைலண்ட்டாக நின்று வேடிக்கை பாருங்கள் தீர்ப்பு வர வரைக்கும், அதுக்கப்புறமா வந்து பேசுங்க.